ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது Vaman T N P S C பயிற்சி மையம், தேனி. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம குரூப்பில் வந்து சில கொஸ்டின்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூனிக்காக இருக்க கொஸ்டின், கொஞ்சம் கொஞ்சம் இன்டெப்த்தாக போய் எடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு குரூப்பில் வந்து டெய்லி ஒரு ஒரு கொஸ்டின்ற மாதிரி உங்களுக்கு ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த விதத்தில் ஒரு ஒரு கொஸ்டினும் ஒரு ஒரு நாள் போட்டு போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த இதில் எப்படி எக்ஸ்ப்ளனேஷன் நான் வந்து கூட பண்ணலாம், எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், இல்லை எப்படி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும், அந்த கொஸ்டினை எப்படி படிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இப்போ நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாமே எடுக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஃபஸ்ட் நாள் என்னென்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு வந்து பட்டியலின பட்டியல் பழங்குடியின மக்கள் அதிக சதவீதத்தில் காணப்படும் மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு வந்துட்டு டக்குன்னு நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிசோரம் போடுவோம். ஏன்னா மிசோரமில் தான் பழங்குடியினர் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் எங்கே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிசோரம் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா கொஸ்டினில் சதவீதம்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்க. மாநிலம், அதாவது பழங்குடியினர் அதிகமாக இருக்கும் மாநிலம் என்னன்னு கேட்டோம்னா நம்ம மிசோரம் தான். ஓகேவா? ஆனால் இதை என்ன கேட்டிருக்காங்கன்னா சதவீதத்தில் அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மானியம் அல்லது யூனியன் பிரதேசம் ரெண்டுமே கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படின்ற போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா லட்சத்தீவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள். ரஜ லட்சத்தீவு தான் நம்மளுக்கு இதில் ஆன்சர். ஏன்னா இங்கே கேட்டிருக்கிறது வந்து சதவீதம், அதிக சதவீதத்தில் வெறும் மாநிலம் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ஆப்ஷன் வந்து என்ன போடணும், மிசோரம் போடணும். ஆனால் இதில் என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்ற போது நீங்கள் நேராக எங்கே போகணும், லட்சத்தீவு தான் போகணும். ஏன்னா லட்சத்தீவு வந்து உங்களுக்கு மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ninety four point eight percentage. ஓகேங்களா? லட்சத்தீவு வந்து ninety four point eight percentage, Mizoram வந்து நைன்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் லட்சத்தீவு தான் இதுக்கு ஆன்சர். ஸோ லட்சத்தீவு தான் போகணும். ஸோ இப்போ பழங்குடியினர் பற்றி நம்ம ஒரு பேசிக் ஸோ இந்தியாவில் வந்து பழங்குடியினர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்துட்டு ஸோ இந்தியாவில் பழங்குடியினர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்காங்க. ஓகே, இந்தியா ஃபுல்லாக சேர்த்தோம்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்காங்க. சப்போஸ் இதை நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் எடுத்து செக் பண்ணிங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா five point six percentage. Okay, five point six percentage ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இருந்தது, இப்போ எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்காங்க. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிராமங்களில் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து கிராமத்தில், நகரத்தில் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து நகரத்தில் இருக்காங்க. ஸோ கிராமங்களில் தான் பழங்குடியினர் ரொம்ப அதிகமாக இருக்காங்க, நகரத்தில் கம்மியாக இருக்காங்க. அதையும் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி மொத்தம் வந்து ஒரு ஐநூற்றி ஐம்பது நியர்லி ஒரு ஐநூற்றி ஐம்பது பழங்குடியினர் வந்து இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, பழங்குடியினர் வந்து இந்தியாவில் இருக்குதா சொல்லி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சென்சஸ் படி நம்ம இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா பர்சன்டேஜ் வைஸாக அதிகமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதை நான் சொன்ன மாதிரி இப்போ ரெண்டுமே சேர்த்து பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. யூடி ப்ளஸ் ஸ்டேட்டு மானிய மாநிலங்கள் ரெண்டும் கலந்து பார்க்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேச மாநிலங்கள் கலந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி லட்சத்தீவுகள் தான். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து லட்சத்தீவுகள். ஸோ லட்சத்தீவுகள் நான் எவ்வளோ சொன்னேன், ninety four point eight percentage வந்து உங்களுக்கு யார் இருக்கா, லட்சத்தீவுகள் இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து மிசோரம். ஓகே, ஸோ மிசோரம் எவ்வளோ இருக்காங்கன்னா ninety four point four percentage. Okay, so வெறும் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜில் லட்சத்தீவு தான் நம்மளுக்கு வந்துருக்கு. ஸோ நம்மளுக்கு கொஸ்டினே என்ன தான் இதில் எது அதிகமான பர்சன்டேஜில் இருக்குன்னு தான் கொஸ்டினே கேட்குறாங்க. ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாகாலாந்து. ஓகே, ஸோ அந்த வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே நம்மளுக்கு என்னது பழங்குடியினர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள். ஸோ அடுத்து மேகாலயா, அடுத்து அருணாச்சல பிரதேஷ், மேக அடுத்து அருணாச்சல பிரதேஷ். ஓகே, ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து அதிகம். இதுலேயே நம்ம குறைவு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுலேயே வந்து குறைவு எடுக்கிறீங்க. ஸோ குறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்தில் ரொம்ப குறைவாக இருக்குன்னா யூபி, உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேசில் நம்மளுக்கு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு என்ன இருக்காங்க, பழங்குடியினர் இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்த இடத்துல தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜில் வந்து தமிழ்நாடு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பீகார். இப்போ பீகார் பார்த்தோன்னா one point three. So next வந்துட்டு கேரளா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து கேரளா. ஸோ கேரளா பார்க்கும்போது one point five percentage Kerala இருக்காங்க. ஓகே, ஸோ இவங்க எல்லாமே மிக குறைந்த பழங்குடியினர் கொண்ட மாநிலங்கள். ஸோ இதுலேயும் பழங்குடியினரே இல்லாமல், ட்ரைப்ஸே இல்லாமல் ஆள்கள் இருக்காங்க. ஓகே, ஸோ அதாவது ஷெட்யூல் எஸ்டிஏ இல்லாத மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லாதவை இல்லாதவையில் மாநிலங்கள்னு பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன வரும்னா பஞ்சாப்பும் ஹரியானாவும். பஞ்சாப் ஹரியானா வந்து மாநிலங்கள் இல்லாதது. யூடியில் யூனியன் பிரதேசங்களில் பார்த்தோன்னா என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெல்லி, புதுச்சேரி, அடுத்து ஒன்று வந்து சண்டிகார். ஸோ சண்டிகார்ன்றது பஞ்சாப் ஹரியானாவோட மாநில தலைநகரம் தான் சண்டிகார்ன்றது. ஸோ பஞ்சாப் ஹரியானா இல்லை, அதே போல் சண்டிகார்லேயும் கிடையாது. ஸோ இது மூணுமே யூனியன் பிரதேசங்களில் இருக்கக்கூடியது. இங்கே வந்து பழங்குடியினரே கிடையாது. அதேமாதிரி பஞ்சாப் ஹரியானா மாநிலங்கள்லேயும் பழங்குடியினர் கிடையாது. ஆனால் குறைவான பழங்குடியினர் இருக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா யூபி. ஓகே, பழங்குடியினர் இல்லாத மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா பஞ்சாப். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் ஒன் பாயிண்ட் ஒரு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு அதில் இரு இதுலேருந்து இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்தியாவிலே உலகிலே அதிக பழங்குடியினர் கொண்ட நாடுகள் வரிசையில் இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியா வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இதே மாதிரி பழங்குடியினருக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் திட்டங்கள்லாம் கவர்மெண்ட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டங்கள்.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்த ட்ரைஃபர்ட் அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. ஓகேவா, ட்ரைஃபர்ட், ஓகே, ட்ரைபல் ஃபெடரேஷன். இது வந்து சுருக்கமாக என்ன சொல்லுவாங்க, ட்ரைபல் ஃபெடரேஷன் அதை வந்து சொல்லுவாங்க. ஸோ இது ஃபுல்லாக விரித்து பார்த்தோன்னா tribal cooperative marketing development federation of India, இதுதான் இதோட இது. ஓகே, அந்த ட்ரைபல் தயாரிக்கிற பொருளெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுற ஒரு ஃபெடரேஷன் தான் இந்த ட்ரைஃபர்ட் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில். ஸோ இது ஆல்ரெடி ஒரு பழைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். இந்த ட்ரைஃபர்ட் வந்து எப்போ ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து வனபந்து விகாஸ் யோஜனா. ஓகே, பிரதான் மந்திரி வனபந்து விகாஸ் யோஜனா. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் உங்களுக்கு கொண்டு வந்தது, வனபந்து விகாஸ் யோஜனா ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ அதே மாதிரி பிரதான் மந்திரி ஜன் ஜாதியா விகாஸ் மிஷன் விகாஸ் மிஷன் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் உங்களுக்கு கொண்டு வந்தது. ஜன்ஜாதியா விகாஸ் மிஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் கொண்டு வந்தது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான திட்டங்கள், பழங்குடியினருக்காக போடப்பட்ட திட்டங்கள். ஸோ அடுத்து அரசியலமைப்பில் பார்க்கலாம். பழங்குடியினருக்கு அரசியலமைப்பில் என்னென்ன ஆர்டிகல்ஸ்லாம் அவங்க ரிலேட்டடாக, ட்ரைபல் அதாவது பழங்குடியினர் ரிலேட்டடாக வரக்கூடிய அரசியலமைப்பு ஆர்டிகல்ஸ் விதிகள். ஸோ அதோட இது என்னென்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நார்மலாக பார்த்தோன்னா நம்மளுக்கு அடிப்படை உ உரிமைகள்லேயே பார்த்தோன்னா பதினஞ்சில் நாலு. ஓகே, ஸோ பதினஞ்சு இனம், சாதி, மதம் இதை கொண்டு வந்து வேறுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த பதினஞ்சு நாலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சமுதாயத்தில் வந்து கல்வி பின்தங்கிய பட்டியல் இனத்தவர்களுக்கு வந்து தனி சலுகை இந்த சட்டத்து மூலமாக கொடுக்கலாம். ஓகே, ஸோ வேறுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இனம் மதம் இது மூலமாக வேறுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா விதிவிலக்கு கொடுக்குறாங்க. யாருக்கு அப்படின்னா பழங்குடியினருக்கு, நலிவடைந்த பிரிவினருக்கு, இவங்களுக்கெல்லாம் யாருக்குன்னா இதுலேருந்து இந்த சட்டத்துலேருந்து பதினஞ்சு ஆர்டிகல் பதினஞ்சுலேருந்து ஒரு சிறப்பு ப்ரொவிஷன் கொடுத்து வெளியில் கொண்டு வராங்க. ஸோ அது அது மூலியமாக அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு தனி சலுகைகள், சட்டம் சலுகைகள் தனியாக வந்து கொடுக்குறாங்க. ஓகே, வேறுபாடு காட்டக்கூடாதுன்றதை வெளியே எடுத்துகிட்டு தனி சலுகைகள் சட்டங்கள் கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி ஆர்டிக்கல் பதினாறில் நாலு. ஓகே, ஸோ ஆர்டிக்கல் பதினாறில் நாலுலும் நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு. ஓகே, ஸோ பழங்குடியினருக்கு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு தான் பதினாலு நாலில் நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ். ஓகேவா, அப்படின்னா ஆர்டிகல் இருபத்தி ஒம்பது வந்துட்டு சிறுபான்மையினரை பாதுகாத்தல். ஓகே, சிறுபான்மையினர் நலன்கள் பாதுகாத்தல். சிறுபான்மையினர்ன்றது எல்லாருமே இதில் வராங்க, நலன்கள் பாதுகாத்தலில் இவங்க வராங்க. ஸோ அதில் பழங்குடியினருக்கும் தனியாக வந்து சிறுபான்மை அவங்களோட மொழி, எழுத்து, அவங்களோட உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கான பாதுகாப்பு வழங்குறது தான் இந்த இருபத்தி ஒம்பது ஆர்டிகல் இருபத்தி ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். ஓகே, ஸோ அடுத்து ஆர்டிகல் நாற்பத்தி ஆறு. ஸோ ஆர்டிகல் நாற்பத்தி ஆறும் பழங்குடியினர் சார்ந்த ஆர்டிகல்ஸ் தான். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆர்டிகல் நாற்பத்தி ஆறில் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு சிறப்பு ஒதுக்கீடு, ஸ்பெஷல் ப்ரொவிஷன் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து எஸ்சி எஸ்டி நலிவடைந்த பிரிவினருக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரொவிஷன் வந்து நாற்பத்தி ஆறில் டிபிஎஸ்பியில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பது. ஸோ முந்நூற்றி ஐம்பதில் வந்து அவங்களோட கலாச்சாரம், மொழி இதெல்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்கான உரிமைகள் வழங்குறாங்க. ஓகே, ஸோ மொழி, கலாச்சாரம், அவங்களோட எழுத்து, ஸோ இதெல்லாமே பாதுகாப்பு, இதை இதை வந்து அவங்க பாதுகாக்கிறதுக்காக வழங்க வள பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் தான் உங்களுக்கு என்னது முந்நூற்றி ஐம்பது, ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு. ஸோ ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏயின் படி தான் நம்மளுக்கு என்ன வச்சுருக்கோம், National Commission for S C S T. Okay, so தேசிய பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம். ஓகே, ஸோ இது வந்துட்டு முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏயின் படி தான் அமைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பழங்குடியினருக்கான ஆணையம். ஓகே, தேசிய பழங்குடியினருக்கான ஆணையம். ஸோ இது எப்போ கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம், அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலமாக இப்போ ரெண்டாயிரத்தி மூணில் சட்ட திருத்தம். இந்த ஆணையம் அமைச்சது வந்து ரெண்டாயிரத்தி நாலில். ஓகே, ஸோ ரெண்டாயிரத்தி நாலில் தான் இந்த ஆணையம் அமைக்கிறாங்க. பட் சட்ட திருத்தம் எண்பத்தொம்பதாவது சட்ட திருத்தம் வந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில். ஸோ இதுக்கு முன்னால் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தி எட்டுலேயும் முந்நூற்றி முப்பத்தி எட்டுலேயும் உங்களுக்கு எப்படி வச்சுருந்தாங்க, National Commission for S C S T ரெண்டு பேருக்கும் சேர்த்த மாணிக்கு வச்சுருந்தாங்க. ஓகே, ஸோ தேசிய பழங்குடியினருக்கும் தேசிய அட்டவணை ஜாதியினருக்கும் தே நேஷ்னல் கமிஷன் சொல்லி ரெண்டையும் சேர்த்து வச்சுருந்தாங்க. இதை இது இது உருவாக்குனது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாவது அரசியலமைப்பு ச சட்ட திருத்தம், அரசு அறுபத்தி அஞ்சாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இதை உருவாக்குனாங்க. ஓகே, ஸோ இதை திரும்ப திருத்தி தான் உங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா பழங்குடியினர் ஆணையம் தனியாக கொண்டு வந்தாங்க. எண்பத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணு எஸ்சி எஸ்டி என்சி எஸ்டி அப்படின்னு சொல்லி National Commission for Schedule Tribes அப்படின்றது தான் அதோட மீனிங். எஸ்சி எஸ்டி ரெண்டாயிரத்தி நாலில் கொண்டு வந்தாங்க. ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. ஸோ அதுக்கடுத்து ஆர்டிக்கல் முந்நூற்றி முப்பது. ஸோ முந்நூற்றி முப்பது வந்து பழங்குடியினர் லோக்சபாவில் பழங்குடியினரோட இடஒதுக்கீடை பற்றி சொல்கிறது. ஓகே, ஸோ லோக்சபாவில் மக்களவையில் பழங்குடியினரோட இடஒதுக்கீடு. ஸோ அதேமாதிரி ஆர்டிக்கல் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ இது என்ன சொல்கிறதுன்னா மாநில மாநில சட்டமன்றத்தில் மாநில சட்டமன்றத்தில் இடஒதுக்கீடு மாநில சட்டமன்றத்தில் இட ஒதுக்கீடு அதை பற்றி சொல்கிறது தான் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேவா? ஸோ அடுத்து வந்துட்டு நம்ம ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு பார்க்கணும். ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு. ஸோ இது வந்து என்னென்னா பஞ்சாயத்தில் பஞ்சாயத்தில் இடஒதுக்கீடு, பஞ்சாயத்தில் இடஒதுக்கீடு அதை பற்றி சொல்கிறது தான் இரநூத்தி. இது போல் நான் சொல்கிறதெல்லாம் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு அப்படின்றது தான். ஓகே, ஸோ அடுத்து ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி மூணு, சாரி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ ரெண்டு என்னென்னா பழங்குடியினத்தவர் அப்படின்னு பழங்குடியினர் பழங்குடி இனத்தினவர் அப்படின்னு அறிவிக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்குது ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஓகே, ஸோ முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பழங்குடியின பழங்குடி இனத்தவரை மட்டும் சொல்கிறது தான் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதில் ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பழங்குடியின இனம் அப்படின்றத யார் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் மட்டும்தான் முடிவு பண்ணுவார் அப்படின்றது தான் அதோட கான்செப்ட். ஓகேவா, ஸோ இது வந்துட்டு அதோட அரசியலமைப்பு சார்ந்த சட்டங்கள். ஸோ ச இப்போ இப்போ வந்து வெறும் சட்டங்கள் மட்டும் என்னென்ன வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து அரசியலமைப்பு ஆர்டிகல்ஸ் பார்த்துட்டோம். கான்ஸ்டியூஷனில் என்னென்ன ஆர்டிகல்ஸ்லாம் சொல்லியிருக்குன்னா அவங்களோட சட்டங்கள், அவங்களுக்குன்னு தனியாக போடப்பட்ட பழங்குடியினர் தனியாக போடப்பட்ட சட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிவில் உரிமை சட்டம். ஓகே, தீண்டாமை சட்டமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து என்ன மாற்றிட்டாங்க, பேர் வந்து சிவில் உரிமைகள் சட்டம் அப்படின்னு மாற்றிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இந்த சட்டம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ அடுத்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம், வன்கொடுமை தடுப்பு சட்டம். ஸோ இது வந்துட்டு அடிக்கடி கேட்கக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் போடப்பட்டது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெசா, பஞ்சாயத்து எக்ஸ்டென்ஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பஞ்சாயத்து எக்ஸ்டென்ஷன் ஆக்ட். இந்த எஸ்சி எஸ்டிக்காக பஞ்ச அட்டவணை பகுதிகளுக்கு அட்டவணை பகுதிகளுக்கு ஷெட்யூல் ஏரியாஸ்க்கு வந்து பஞ்சாயத்து எக்ஸ்டென்ஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி பெசா. ஓகே, ஸோ பெசா வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில். Okay, so panchayat extension for எதுக்கு, ஷெட்யூல் ஏரியாஸ். ஓகே, ஸோ அதுதான் இதோட மீனிங். பஞ்சாயத்து இதில் பார்த்தீங்கன்னா panchayat extension of schedule areas. Okay, areas act, PESA act அப்படின்னுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கொண்டு வந்தாங்க. ஸோ இது மூலமாக அந்த பழங்குடியின ஏரியா ஃபுல்லாக பஞ்சாயத்து போட்டு அதில் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க அவங்களுக்கு. ஓகே, ஸோ அடுத்து வன உரிமை சட்டம், வன உரிமை சட்டம். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு. ஓகே, ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு. ஸோ இதுதான் வந்து பழங்குடியினருக்காக கொண்டு வரப்பட்ட சட்டங்கள். ஓகே, சிவில் உரிமை சட்டம், வன்கொடுமை தடுப்பு சட்டம் எண்பத்தி ஒம்பது, பெசா தொண்ணூற்றி ஆறு, வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. ஓகே, ஸோ இது வரைக்கும் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் இதுதான். ஸோ ஒரு டாபிக் எடுத்துட்டா இப்போ பழங்குடியினர் நீங்கள் ஒரு வார்த்தை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பழங்குடியினை பற்றி இந்த அளவுக்கு டீட்டெயிலாக படிங்க. ஸோ ஒன்ஸ் இதை நீங்கள் படிச்சுட்டீங்கன்னா இதில் எல்லாமே கவர் ஆயிரும். அடுத்து நீங்கள் எந்த கொஸ்டின் பழங்குடியினை பற்றி கேட்டாலுமே ஈஸியாக ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களால் முடியும். ஓகே, ஸோ அதனால் ஒவ்வொரு கொஸ்டினும் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது படிக்கும்போது வெறும் அந்த கொஸ்டினை மட்டும் படிச்சுட்டு போகாமல் அது படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அது மட்டும் மேபி ஞாபகம் இருக்கலாம், மற்ற மறந்தும் போயிடலாம். ஏன்னா அது ஒன் வேர்ட் டைப்பில் நம்ம படிக்கணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பழங்குடின்னு எடுத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த டாப்பிக்கில் வரக்கூடியது தான். ஸோ அதை ஃபுல்லாக சேர்த்து படிச்சிருங்க. ஒன்ஸ் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி படிச்சிட்டீங்க அப்படின்னா இதில் பழங்குடியினர் டாப்பிக்லேருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பழங்குடியினரை பற்றி பார்த்துருக்கோம். இதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் T N P S C படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.